ஆ, தூங்கிட்டா. இந்த அளவுக்கு யாருன்னு தெரியலையே.
ம்.
மாட்டிக்கிட்டு போலயே. தூங்கலையாமா?
அரே ஜி, நம்பல் தூங்குறது இருக்கட்டும், நிம்பல் இந்நேரத்துல எங்க போகுது?
நான் எங்கேயும் போலையேம்மா. ஆ.
போலல, அப்ப ரூம்ல தூங்காம இங்க என்ன பண்ணுது ஜி?
அது வந்து
அரே டவுசரே சொல்லுடா.
ஆ, சரிம்மா சொல்லிடுறேன். உன்கிட்ட இந்த உண்மையை சொல்ல வேணான்னு இருந்தேன்.
ஆ.
எனக்கு சின்ன வயசுல இருந்தே தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கு. அதை உன்கிட்ட சொன்னா எங்க என்னை விட்டுட்டு போயிருவேன்னு பயந்துட்டு சொல்லாம மறைச்சிட்டேமா.
ம். ம். அரே ஜி, நம்மள் மூஞ்ச பார்த்தா இளிச்ச வாச்சி மாதிரி தெரியுதுவா?
அப்பெல்லாம் எதுவும் தெரியலையேம்மா.
இல்ல இல்ல, அப்ப நடுராத்திரி என்ன ஷூவை போட்டுக்கிட்டு புது ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு தூக்கத்துல நடப்பாங்களா?
ஆமால, நடக்க மாட்டாங்களோ?
அப்ப சொல்லுடா.
அது வந்து வந்து ஐயோ, இந்த நேரத்தில் கால் பண்றானுங்களே.
ஆ ஆ ஆ ஸ்பீக்கர் போடு.
வேணாமே.
போடுறா.
டேய் மச்சான், எவ்வளவு நேரம்டா வெயிட் பண்றது? சீக்கிரம் பொண்டாட்டி தூங்க வச்சுட்டு வாடா, படுத்துறாங்களே.
என்ன மச்சான் தூக்கத்துல தான் உளறியா?
என்னது உளறேனா?
ம்.
டேய் இன்னைக்கு சாட்டர்டேடா, நைட் அவுட்டிங் போகணும்ல. எதுவும் உலட்டாம சீக்கிரம் வாடா என் ஹேரு.
ஒன்னும் இல்லம்மா, குடிச்சிருப்பான் போல. லூசு பையன் உளறான்.
லூசா? நிம்பல் ஃப்ரெண்ட் லூசா இல்ல நிம்பல் நம்மள லூசாக்கு பக்குதுவா?
கண்டுபிடிச்சிட்டாலோ?
night out, அதுவும் நம்மள விட்டுட்டு.
ஏய், ஃப்ரெண்ட்ஸோட night out போறப்போ உன்னை எப்படி கூட்டு போக முடியும்?
ஏன் ஜி எல்லா புருஷங்களுக்கும் இந்த பொண்டாட்டிங்களை மட்டும் கூட்டிட்டு போகணும்னா பிடிக்க மாட்டேங்குது?
ஏய், நான் எப்படி இப்படி சொன்னேன்? ஆ.
சொல்லல, அப்ப night out கூட்டிட்டு போ, நம்மளுக்கும் night out பார்க்கணும்.
ஷோ, ஏய், உன்னெல்லாம் கூட்டு போக முடியாதுடி, புரிஞ்சுக்கோ.
அப்படியா ஜி? ஹச்சா ஜி, நிம்பல் நிம்பல் ஃப்ரெண்ட்ஸோடய போய்க்கோ.
ஓகேடி, thank you so much, bye.
ம். Array டவுசரே, அதுக்கு முன்னாடி நம்மள ராஜஸ்தானுக்கு காடி ஏத்தி விடு. அப்பதான் நம்ம ராஜஸ்தானுக்கு போய் நம்ம பப்பா கிட்ட நிம்பள பத்தி எல்லாமே சொல்லும்.
ஓ, ம் ம் ஆ
நம்ம பப்பா நிம்பள நெத்தி போட்டுல டப்பு டப்புன்னு சுடும்.
நெத்தி பொட்டுல சுடுவாங்களா?
ஊர் உலகத்துல ரெண்டு மூணு பொண்டாட்டி கட்டினவனா சந்தோஷமா இருக்கான். நான் ஒரே ஒரு வடக்கியை கட்டிட்டு படுற பாடு இருக்கே. ஐயோ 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 ஐயோ. ஏய், பேக்லாம் மாட்டிட்டு எங்கடி கிளம்பிட்ட?
காடிக்கு டைம் ஆயிடுச்சு ஜி, நம்மள கூட்டிட்டு போய் விடு.
யார் நீ?
ம், நிம்பல் பொண்டாட்டி.
ஓ, என்னடி night out தானே கூட்டு போனோம்?
ஹாஞ்சி.
கூட்டு போய் தொலைறேன். அந்த பேக் தூக்கி போட்டு வாடி. அடிக்கடி சும்மா ராஜஸ்தான் போற ராஜஸ்தான் போற பயமுறுத்திட்டே இருப்ப. எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பா.
அச்சா ஜி. ஜி சீக்கிரம் வா ஜி, நம்ம போகுது.
ஓ, இவ கூடலாம் night out போகணுமா?
அரே ட்ரௌசரே, விட்ரா வண்டி நைட் அவுட்க்கு.
ம், சரிங்க மேடம். ம், அத்தி இப்படி முறைக்கிறா? இப்ப எதுக்கு என்ன முறைக்கிற?
ஹா, நிம்ள அடிக்காம வெறும் முறைக்கிற மட்டும் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ.
ம். ஆ. ம். ம். அ.
அரே ட்ரௌசரே, இப்படி பைக்ல night out வரமே பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு கூட நிம்பல் பார்க்காது.
ம். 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 ஏய், இங்க பாரு, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட தான் night out கார்ல போக பிளான் பண்ணியிருந்தேன்.
ஹா,
கடைசி நேரத்துல நீ தான் பைக்ல போகணும்னு என்ன கட்டாயப்படுத்தி கூட்டு வந்திருக்க. லாஸ்ட் மினிட்ல எப்படி பைக்ல பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு பார்க்க முடியும்?
ஹோ, அப்போ நிம்பல் ஃப்ரெண்ட்ஸோட போக பிளான் பண்ணும், நம்மளோட போக பிளான் பண்ணாதுல.
ஐயோ, அப்படி புரிஞ்சுக்கிட்டியா? ஏ, அப்படி இல்லடி.
அப்படிதான் ஜி. அரே ட்ரௌசரே, இப்போதான் நிம்மளோட சுயரூபமே நம்மளுக்கு தெரியுது.
சுயரூபமா?
அரே பகவான், இப்படி ஒரு தமிழ்நாட்டுக்கார பையனை ஷாதி பண்ணி இப்படி நடு ரோட்ல நிக்க வச்சுட்டானே.
ஐயோ,
நம்ம லைஃபே போயிடுச்சு, போயே போயிடுச்சு, போயே போயிடுச்சு.
நடு ரோட்ல நின்று ஏன்டி கத்திட்டு இருக்க?
நம்ம மட்டும் என்ன காடுனா சொல்லிச்சு.
ம், ஏய், இந்த மாதிரி நேரத்துல இப்படி மொக்க ஜோக் தேவையாடி? ஏன்டி இப்படி போற இடத்துல அழுது எழுதிய மானத்தை வாங்குற?
மானம் மானம்.
ஆமா, ஏமாடி மானம் தாண்டி.
அரே டவுசரே, நிம்பல் பொண்டாட்டியா நம்ம இருக்கிறது நிம்பளுக்கு அவமானமா இருக்குதுல்ல. நம்ம ராஜஸ்தான்கே போகுதுடா. ஏதாவது வண்டி வரும், நம்ம லிஃப்ட் கேட்டு போகுதுடா.
ஷோ, போடி, உனக்கு எவ்வளவு லிஃப்ட் தரேன் நானும் பாக்குறேன்.
பையா lift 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 lift.
ம்.
नमस्ते भैया।
எங்கே போனோம்?
राजस्थान।
ராஜஸ்தான்லாம் போகாது, பக்கத்துல ரூம் இருக்கு, போலாமா?
हे, तू कैसा आदमी है रे?
ஏய்,
तेरे को कितना हिम्मत रहेंगे तो मेरे को ऐसा बोला था, बेवकूफ। छी,
ஏறி வண்டியில.
ஐயோ,
ஆமா
நிம்பளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா.
அக்கா, அடிக்காதக்கா.
அச்சோ, ஏய் ஏய், நிறுத்தடி, நீ பாட்டுக்கு போட்டு அடிச்சிட்டு இருக்க.
இந்த அடி அடிக்கிறா.
ஐயோ, உனக்கெல்லாம் அறிவு இல்ல. ரோட்ல ஒரு பொண்ணு தனியா விடுறதில்ல, போயா. ஏண்டி அறிவு இல்ல, நடு ரோட்ல நின்னு அடிச்சிட்டு இருக்க? அம்மா, என்னதுக்கு அடிச்ச?
அரே டவுசரே, நிம்பல் பெட்ரோல் போடாதனால தான் இப்படி கண்டவன்ல நம்ம கையை பிடிச்சு இழுக்கிறான். நம்ம போகுது தள்ளு.
ஐயோ, என்னடா கண்டவன்ல வந்து ஏன் கல்யாண வாழ்க்கையில கலவரம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய் நின்றி.
ம் அரே ஜி, இப்படி மூஞ்ச இன்னசென்ட்டா வச்சா மட்டும் நிம்பல் நல்லவன் கிடையாது.
ம். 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 சரி சாரிடி. என்ன பண்ணா கோவம் போகும்னு சொல்லு பண்ணிடுறேன். ம். ம்.
ம் ம் night out போகணும்.
சொல்றி. ஆ. ஆ. ம். ஏய், இப்ப நைட் அவுட்ல தான்டி இருக்கோம்.
அரே ட்ரௌசரே, நம்ம வீட்ல இருந்து வந்து எட்டு கிலோமீட்டர் கூட ஆகல. இதுக்கு பேரு night out இல்ல, ஸ்ட்ரீட் அவுட்.
ம். அ. கடவுளே! என்னப்பா இவளா கவுண்டர் போற நிலைமைக்கு என்ன ஆளாக்கி விட்டுட்ட.
ம்
சரிடி, வண்டியில இருந்து இறங்கு. போய் பெட்ரோல் போட்டு அப்புறமா night out போலாம்.
அரே ஜி, நம்ம காடியில இருந்துலாம் இறங்காது. நம்ம காடியிலே தான் உட்கார்ந்திருக்கும். நம்மள தள்ளிக்கிட்டே போய் பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் போடணும்.
ம். அ.
அதுதான் நம்மளுக்கு புஷ்மண்ட்.
ஏய், அது பனிஷ்மென்ட்ரி.
அச்சா ஜி, ஏதோ ஒரு மண்ட் தள்ளுடா.
ம். ம்.
ஒரு சூற காத்து ஊற பார்த்து போகுது, மனசெல்லாம் பூத்து வானம் பார்த்து ஏறுது.
அரே ஜி, வண்டி நிறுத்து.
ம். எதுக்குடி?
அரே டவுசரே, பொண்டாட்டி சொன்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம வண்டி நிப்பாட்டுடா.
ம். ம். விட்டா அடிச்சிருவா போலயே. சரிடி நிறுத்துறேன்.
அச்சா. Array flight flight flight. G, நம்ம இதுக்காக தான் ஜி வண்டி நிப்பாட்ட சொல்லிச்சு.
ம். அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு எப்படி இங்க ஏர்போர்ட் இருக்கிறது தெரியும்?
ஹா அரே ஜி, நம்ம சென்னை வந்த மொத வேலையிலே யூடியூப்ல ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணது இந்த பிளேட்டை தான்.
ம்.
நம்மளுக்கு பிளேட்னா ரொம்ப பிடிக்கும் ஜி.
ம். ஓ! அது பிளேட் இல்லடி, ஃப்ளைட்.
அதான் ஜி. ஜி, நம்மளுக்கு ஒரு ஆசை ஜி.
ம். என்ன ஃப்ளைட்ல போணும் அதானே?
அரே பாப்ரே ஜி, நீங்கள் எப்படி ஜி நம்ம மனசுல இருக்குதா அப்படியே கரெக்டா சொல்லுச்சு.
ம். அ. ம்ஹ்ம். ம். உன்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்ல. உன் மனசுல இருக்க எல்லாமே எனக்கு தெரியும்.
Super G.
சரி, அடுத்து எங்க போலாம்?
ஜி லைட்டா பச்சிக்குது.
ம்.
நம்மள எங்கன்னா புட்டு கடைக்கு கூட்டிட்டு போ ஜி.
ம். சரி கூட்டு போறேன். வா போலாம்.
Thank you G.
ஆ.
ஆ
ஹலோ, நல்லா இருக்கா?
ஜி அச்சா இருக்குது ஜி.
ம், இருக்குண்டி.
ஜி நிம்மல் சாப்பிடலையா?
ம். ஏண்டி கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கல, நான் எப்படி சாப்பிட முடியும்?
அரே ஜி சாரி ஜி, நம்மள் இதுக்கு முன்னாடி ராஜஸ்தான்ல சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இப்பதான் சாப்பிடுது, அதான் கேட்கவே மறந்துச்சு.
மறந்துட்டியா? ஏண்டி ஃபுட்டு வாங்கி தான் கூப்பிடும் போது நான் ஞாபகம் இருக்கேன், சாப்பிடும் போது மறந்துட்டல. எல்லா பொண்டாட்டியும் ஒரே மாதிரி தாண்டி இருக்கீங்க.
அச்சா ஜி கோச்சிக்காதே.
சரி போலாமா?
அரே ஜி இவ்ளோ பெரிய இடத்துக்கு ஷாப்பிங் வந்துட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடாம போனா எப்படி?
ஆ ஷாப்பிங்கா? ம்
அதுவும் இல்லாம நம்ம இங்க தான் ஐஸ்கிரீம் சூப்பரா இருக்குன்னு யூடியூப்ல பார்த்துச்சு, நம்மளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு
ம் ம் நீ மொத்த சென்னை சிட்டி யூடியூப்ல தாண்டி பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருக்க. வேணாண்டி ஐஸ்கிரீம்லாம் நைட் டைம்ல.
ப்ளீஸ் ஜி, வாங்கி கொடு வா ஜி, ப்ளீஸ் ஜி வா ஜி.
படுத்துறாளே.
ஹாஜி ஹாஜி ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்
புடி.
ஜி நிம்மளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கலே.
ம் ம் எதுக்கு அதே வாங்கிட்டு வந்தா நீ தான் பிடிங்கி சாப்பிடுவ. தேவையில்லாம மன உளைச்சலுக்கு ஆளாக வேணாம் தான் வாங்கிட்டு வரல.
ஓ ஆனா ஜி நம்ம இன்னொரு ஐஸ்கிரீம் இருந்தா தான் நம்ம இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும்.
ம் வாங்கிட்டு வரேன். ம்
அச்சா ஜி.
இந்தடி. ம் புடி.
ம் ஜி இத நம்ம நிம்மளுக்கு தான் வாங்க சொல்லிச்சு.
ம் ம் எனக்கா?
ம்
ம் சாப்பிடு.
ம் ஆ ம்
ஒரு சூற காத்து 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 என்ன பார்த்து சூற காத்து காத்து ஒரு சூற காத்து ஊற பார்த்து போகுது, மனசெல்லாம் பூத்து வானம் பார்த்து ஏறுது. பல குயிலு கூவுது, ஒரு மயிலு ஆடுது, ஒரு வானவில்லு தேடி வந்து பவுடர் பூசுது. ஒரு கதவு திறக்குது, புது வழிகள் பிறக்குது, வயசான சிங்கம் ஜீன்ஸ் போட்டு டான்ஸ் ஆடுது. அடநாடி துடிக்குது, வேகம் பொறக்குது, பழைய ரத்தம் பத்தி எரியுது, கொதிக்குது.
சரிடி, அடுத்து எங்க போலாம்?
ஹா அரே ஜி என்ன நிம்பல் இப்படி கேள்வி கேட்டுச்சு? சென்னையில அதுவும் நைட் டைம்ல நம்மளுக்கு என்ன தோணும்?
ம் எனக்கெல்லாம் கவுந்தடிச்சு தூங்கணும்னு தோணும்.
அரே டோசரே, ஏன்டா நிம்பல் இப்படிலாம் சொல்லுது?
ஆ
இப்படி சொல்லி நம்ம மூடியே ஸ்பாயில் பண்ணிச்சுடா.
ம் சரி, என்ன தோணுது நீயே சொல்லு.
அதுல ஜி இந்த மாதிரி டைம்ல சூடா பிரியாணி சாப்பிடணும்னு தோணும்.
ம் பிரியாணியா?
ஹாஞ்சி
ஏண்டி இப்பதானடி பானிபூரி ஐஸ்கிரீம்னு சேட் ஐட்டம் மொத்தத்தையும் வயித்துல ஃபில் பண்ண, பிரியாணிக்கு இடம் இருக்கா மொத?
ஹா அதெல்லாம் இடம் இருக்கு. நிம்பிள் வாஜி வாங்கி கொடு ப்ளீஸ் ஜி, ப்ளீஸ் ஜி வாஜி.
எனக்கு இல்லையடி. ஓ ஏய், இந்தடி பிரியாணி சாப்பிடு.
நம்மளுக்கு வேண்டாம் ஜி.
வேணாமா?
ம்
ஏண்டி அவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு தூரம் கூட்டு வந்தது வேணாம்னு சொல்றதுக்கு தானா? என்ன விளையாடிட்டு இருக்கியா?
நெய் ஜி, நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்குது.
ம் என்ன இந்த மாதிரி பிரியாணி வாங்கி வேஸ்ட் பண்ணணும்னா?
அரே டோசரே, நம்ம என்ன சொல்ல வருதுன்னு கேளு ஃபர்ஸ்ட்.
சொல்லு என்ன?
இல்ல ஜி, நம்ம ஊர் ராஜஸ்தான்ல நம்மளுக்கு ஒரு தீதி இருக்குது. அது பேரு சாக்ஷி.
சரி.
அதோட பத்தி பேரு ரத்தூர்.
சரி.
அவள் பத்தி எப்போதுமே அவளுக்கு ஊட்டி தான் ஜி விடும்.
சரி.
அரே டவுசரே, சரி சரின்னு சொல்லாதே, என்ன பண்ணும் கேள்.
என்ன பண்ணும்?
அரே டவுசரே, நிம்பல் என்னடா நம்ம ஹீரோ எஸ்டிஆர் மாதிரி பேசுதோ.
எஸ்டிஆரா? ஏய், இப்பெல்லாம் சத்தமா சொல்லாதடி. எஸ்டிஆர் ஃபேன்ஸ்லாம் இருந்தா உண்மையாவே அடிச்சிருவாங்க. முத என்ன பண்ணணும்னு சொல்றி.
இல்ல ஜி, நிம்மளும் அதே மாதிரி நமக்கு ஆவுட்டி விடணும்.
ஆ, அவ்வளோதானா? இதுக்கு எதுக்குடி இவ்வளோ பெரிய கதை? ஊட்டி விடுறேன். ம் ம்
அரே டவுசரே, இப்படி சிடு முஞ்சா ஊட்ட கூடாது, சிரிச்ச மாதிரி பியாரோட ஊட்டணும்.
பியாரோட தானே ஊட்டுறேன்
ஆ
ஊட்டுறேன்.
அச்சா ஜி.
ஆ காட்டு.
ஆ
ஆ ஆ ஆ இப்போ எங்கடி கை கடிச்ச?
இதுவும் நம்மளுக்கு ஒரு ஆசை தான் ஜி.
நீ கையை கடிக்கல மாதிரி ஆசை இருக்கும்.
ம் ஜி, நம்மளுக்கு இன்னொன்னு நிம்பள்கிட்ட சொல்லணும் ஜி.
என்ன ம் என்ன ராஜஸ்தான்ல வேற ஏதாவது நடந்திருக்கும், அதே மாதிரி உனக்கும் நடக்கணும் அதானே?
அது இல்ல ஜி, அது இல்ல ஜி, நம்மளூர் ராஜஸ்தான்ல எல்லா பொண்ணும் எப்போதும் வீட்லயே தான் ஜி இருக்கும்.
வேற என்ன? ம்
ஏன் முக்காடெல்லாம் போட்டே தான் இருக்கும். சத்தமா சிரிக்க கூடாது, சத்தமா பேசக்கூடாது. ஏன் ஷாதிக்கு அப்புறம் பொண்ணுங்கெல்லாம் கிச்சன் ரூம்லேயே தான் இருக்கணும் ஜி. ஆனா நிம்மல் அந்த மாதிரிலாம் நம்மளை பண்றது இல்ல. நல்லா பாத்துக்குது, நம்மளை எங்கெல்லாம் கூட்டிட்டு போகணுமோ கேட்டு கேட்டு கூட்டிட்டு போகுது. அப்புறம் நம்ம ஃபீலிங்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குது. நிம்பல் நம்மளுக்கு கிடைச்சதுல நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு ஜி. நிம்பலுக்கு நம்ம ரொம்ப thanks சொல்லுது ஜி.
ஏய், இதுக்கெல்லாம் மடி ஃபீல் பண்ணுவ? எல்லா பொண்ணுக்குமே அவங்களுக்கான உரிமை இருக்கு. அவங்க இண்டிபெண்டா இருக்கலாம். அதுலயும் முக்கியமா என் பொண்டாட்டி அவளுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணா செய்யலாம், என்ன வேணா பண்ணலாம். சரியா? சாப்பிடு. ஆ, இன்னொரு பிரியாணி சொல்லவா?
போதும் ஜி.
ம் என்னடி நீ சொன்ன மாதிரி சென்னை ஃபுல்லாக சுற்றி காட்டி பிரியாணி வாங்கி கொடுத்துட்டேன்.
ம் ம் ஹான் ஜி.
இதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாமா?
அரே ஜி, என்ன நிம்பல் இப்படி சொல்லிச்சு?
ஆ,
சென்னையை ஃபுல்லா சுத்தி ரைடு போயிட்டு அப்புறம் சன்ரைஸ் பார்த்துட்டு அப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு போகும்.
சன்ரைஸா?
ஹான் ஜி.
விடிஞ்சிருமேடி.
அரே டவுசரே, விடுஜாதாண்டா சன் வரும், அப்பதான் night out கம்ப்ளீட் ஆகும். நம்ம போகுதோ நிம்பல் சீக்கிரம் வந்து கூட்டிட்டு போவா.
என்ன இவ சென்னையில பிறந்த பொண்ணு மாதிரி இவ்வளோ வைப் பண்றா, ராஜஸ்தான்ல பிறந்த மாதிரி தெரியலையே. சரி, இருந்தாலும் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்டா பண்ணிடலாம் தானே? பண்ணிடலாம். போலாண்டி வடக்கி.
ஒளியில்லா உலகத்தில் இசையாக நீயே மாறி காற்றில் வீசினாய்.
காதில் பேசினாய்,
மொழியில்லா மௌனத்தில் விழியாலே வார்த்தை கோர்த்து கண்ணால் பேசினாய்.
கண்ணால் பேசினாய்.
நூறு ஆண்டு உன்னோடு வாழ வேண்டும் மண்ணோடு, பெண் உனை தேடும் எந்தன் வீடு. நான் பகலிரவு.
நான் பகல் இரவு, நீ கதிர் நிலவு, என் வெயில் மழையே உன் குடை அழகு. நான் பகல் இரவு, நீ கதிர் நிலவு, என் உறக்கங்களில் நீ முதல் கனவு. நீ
பீச்சு பீச்சு.
ம் ம்
அரே ஜி, பீச் எங்க காணோம்?
ஏய், பீச் பின்னாடி அங்க இருக்குடி.
ஹா
இங்கிட்டு பார்த்தா எப்படி பீச் தெரியும்? வா.
அச்சா ஜி. ஹை பீச்சு பீச்சு பீச்சுக்கு போகுது ஜி.
நைட் டைம்ல கூட்டிட்டு வந்துட்டு. ம்
நம்ம லைஃப்ல இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பத்தி கூட இப்படி சன்ரைஸ் பாக்குது ஜி.
அப்படியா?
ஹா ஹா
ஆனா நான் அப்படி இல்லடி. டெய்லி ஒரு பொண்டாட்டி கூட இப்படிதான் சன்ரைஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
ம் அரே டோசரே, நிம்பளுக்கு நம்மள் மட்டும் தான் பொண்டாட்டி.
தெரியும், சும்மா ஒரு ரியாக்ஷன் பார்க்கலாம் தான் அப்படி சொன்னேன்.
ம் அச்சா ஜி.
ஆ
ஜி நம்ம போய் பானையில விளையாட போகுது ஜி.
சரி, பார்த்து விளையாடு.
அச்சா ஜி.
ஆ ஏய், பார்த்து போடி.
இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும் ஓவியமே. இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும்
ஜி ஆவ் ஜி.
ஏய், நான் வரலடி.
ஓவியமே.
அரே ட்ரௌசரே
துயரிலும் என்னை தாங்கும் தேவியே,
ஏய், வரலடி.
ஆவ் ஜி.
உயிர் வரை
ஏய்.
வா ஜி.
உந்தன் மடியிலே. வலிகளை போக்கும் காதல் பார்வையில் உலகமே காலின் அடியிலே.
இழுக்குதே, தொட்டதெல்லாம் இங்கு பூக்குதே.
பாதி தாயும் நீயடி, பாறை மீது நீரடி,
முத்தமிடு முத்தமிழே,
அத்தனையும் என்னவளே,
காதிலே தேன் பாயுதே.
இறைவனாய் தந்த இறைவியே.